ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். கடகராசி காலப்புரட்சி சக்கரத்தின் 4ஆம் இடம் மாதுர் ஸ்தானம். மாதுர்காரன் சந்திரனின் ஆட்சி வீடு. சந்திரன் ஒளிச்சந்திரனாக இன்றைக்கி உங்கள் ராசியில் இருக்கிறாருங்க. நல்ல அமைப்பு. சந்திரன் ராசியில் சந்திரமங்கல யோகத்தில் இருக்கிறாரு. மிக சிறப்பாக இருக்குது. கடகராசிக்கு அஷ்டமச்சனியோட தாக்கம் வெகுவாக குறையுது. நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து வருகின்ற நாட்களில் 15/11/2025 நல்லாயிருக்கும். பொதுவாக தை மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. கடந்த வீடியோ போட்டிருந்தேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, அதில் நல்லா நிறைய தகவல் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் வந்து சில கிரகங்கள் உங்கள் ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 7, 8ஆம் இடங்கள் வந்து நல்ல நிலைமையில் இருக்குது. பொதுவாக கடகராசிக்கு சிக்கலை கொடுக்குறவர் சனி பகவான் தான். அவர் சுக்கிரன் தொடர்பில் இருக்கிறாரு. அடுத்து குரு சாரத்தில் போகிறது நல்ல அமைப்பு தான். அடுத்து ராசிக்கு 7ஆம் இடமும் நல்லா இருக்குது. சூரியன் புதன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசியிலிருந்து செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு போகிறாரு. குருசார் எடுத்திருக்கிறாரு. குருமங்கள யோகம்தான். வீடு கொடுத்த புதனும் நல்லா இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் வந்து ராசிக்கு வேண்டிய கிரகம் தான். ராசிக்கு வந்து 5, 10 கூடையவன், பஞ்சம ஸ்தானாபதி, கர்மஸ்தானாபதி. அவர் ஒரு 12ஆம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு சாரத்தில் தான் எடுத்திருக்கிறாரு. வீடு கொடுத்தவனும் குரு பார்வையில் இருக்கிறாரு. புதனும் நல்ல விசேஷம்தான். அடுத்து சனி பகவானை போய் சுபத்துப்படுத்துவார். ஸோ கிரக நிலையில் பார்க்கும்போது அடுத்து ஒரு 2 மாத காலத்துக்கு நல்லா இருக்குது. அது தொடர்ச்சி அப்படியே போகும். ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து ராகு சுபத்துவம் வராரு 30/5/2025 வரைக்கும். ஸோ மே 30 வரைக்கும் உங்களுக்கு மிக சிறப்பு தான். அதுக்குள்ளே ராகு பயிற்சி நடந்துடும். 18/5/2025 ராகு 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். சனி 8ஆம் இடத்துக்கு இருந்து 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ ராசிக்கு வந்து 9ஆம் இடம் நல்லா இருக்குது. ராகு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 9ஆம் இடம் ரொம்ப முக்கியம். பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் என்ன, தகப்பனுக்கு ஆகாது, அதிர்ஷ்டம் கொடுக்காது, காரிய வெற்றி இருக்காது. ரொம்ப ஒரு சிக்கலாக தான் இருந்தது. அதுபோல் 9 குடையவனும் வந்து வக்கர நிலையில் இருந்தார். இப்போ அந்த நிலைமெல்லாம் மாறுது. சுக்கிரன் போய் சுபத்துவப்படுத்துறாரு. ஓகே நேயர்களே, பலன்கள் எப்படி சார் இருக்குன்னா 100% பலன்கள் நடக்கும். அதாவது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் நடக்கும்னா சொல்ல முடியாது. ஆனால் கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு சில காரியங்கள் நடக்கும். ரிலாக்ஸ் ஆவீங்க. அதை வந்து உறுதிதமாக சொல்லலாம். ரிலாக்ஸேஷன் தெரியும். அதாவது வெயிலில் போனவனுக்கு நல்லா வெயிலில் போனவங்க ஒரு வேப்ப மரத்தடியில் உட்காந்த மாதிரி, தாகமாக இருக்கவனுக்கு ஒரு கிளாஸ் ஐஸ் மோர் கிடைக்கிற மாதிரி, ரொம்ப பசியாக இருக்கவனுக்கு நல்ல ஒரு தரமான சாப்பாடு கிடைச்சா ஒரு திருப்தி கிடைக்கும்ல, அந்த திருப்தி கிடைக்கும். பலன்களை அப்படி தான் பிரித்து எடுத்துக்கணும். சில நேரம் எனக்கு வந்து ஓவர் நைட்லேயே நான் பணக்காரன் ஆகணும் அப்படின்னு நினைக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சிக்கல் தீரும். ஏன்னா அஷ்டமச்சனின்னு ஒரு காராகிரகத்துலேருந்து வெளியே வரீங்க. 50% வெளியே வந்துட்டீங்க. புனர்பூச நட்சத்திரம் 80% வெளியே வந்துட்டீங்க. பூச நட்சத்திரம் 60% வெளியே வந்துட்டீங்க. ஆயிலிய நட்சத்திரம் 50% வந்துட்டீங்க. ஆயிலிய நட்சத்திரத்துக்கு இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
நம்ம சொன்னால் உண்மையை சொல்லணும். சரியா நேரில் உங்களை சந்தோஷப்படுத்தணும், உங்களை குளிர வைக்கணும்னு சொல்லிட்டு இல்லாதெல்லாம் சொல்லக்கூடாது, இருக்கிறது சொல்லணும். இருந்த போதிலும் 3 நட்சத்திரத்துக்குமே இந்த 2024 இருந்த நெருக்கடி இருக்காது, நல்ல வெகுவாக குறையும். வந்தால் ராஜாவாக தான் வருவேன்னு சொன்ன மாதிரி நல்ல நிலைமை வர்றீங்க. அதுபோக கடகராசிக்கு ஆகாத கிரகம் புதன். புதன் காரகத்துவத்தை செய்வார், ஆதிபத்திய விஷயத்தை கெடுப்பார். 3 2 கூடியவன், தைரிய வீரிய சனாபதி, விரய சனாபதி. அடுத்து 8ஆம் இடத்துக்கு போய் சனி பகவான் கூட சேர்றாரு. கெட்டவன் கெட்டிடன் கெட்டிடம் ராஜயோகம். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து இந்த கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி பகவான், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு நல்ல பலன்களை நல்ல நிலைமையில இருக்குது. நல்ல பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா தாங்க இருக்குது. உங்கள் ராசிக்கு 2ஆம் பாதபதி சூரியன் வந்து வாக்குஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. மகரத்தில் போய் உட்காந்துருக்கிறது நல்ல அமைப்பு தான். 7ஆம் இடத்துல சூரியனும் இருக்கிறாரு, புதனும் போக போகிறாரு 24ஆம் தேதி, வருகிற ஜனவரி 24ஆம் தேதி. இது நல்ல விதமாக இருக்கும், எந்த குறையும் இருக்காது, நிறைவே தான் கொடுக்கும். அதுபோக வந்து அனுபவிப்பீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் அனுபவிப்பீங்க. வாழ்ந்து பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். அனைத்துக்கும் ஆசைப்படு ராஜகுமாரான்னு சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஆசைப்படுவீங்க, அனைத்துமே வசப்படும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அது நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பழையன கதியலும் புலிதன புகுதலும் வாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும். பழைய விஷயங்கள்லாம் உங்களை விட்டு போயிடும், புதிய விஷயங்கள் வரும். புதிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். புதுசாக சில இதை சந்திப்பீங்க, புதுசாக சில காரியங்களை ஈடுபடுவீங்க. அது மனதுக்கு மகிழ்ச்சியை தரும், வருங்காலத்துக்கு ஒரு வளத்தை கொடுக்கும். அதுபோக வருமானத்தை பெருக்கிக்க நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஏற்கனவே தொழிலில் வருமானம் இருந்து வந்தவங்களுக்கு அந்த இருந்த தடைகள், சுணக்கம், இடர்பாடுகள் எல்லாம் களையப்பட்டு அதில் நல்ல ஒரு நிலைமை இருக்கும். இன்னல்கள் நீங்கி இன்பம் பெருகும். உங்களுடைய அனுபவம், உங்களோட அனுபவமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஒரு மனிதன் கஷ்ட காலத்தில் தான் கஷ்டம் வந்தாலும் அனுபவத்தை கடவுள் கொடுத்துருவார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து அனுபவங்கிறது எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு சாதகம் இல்லாமல் காரியங்கள் நடக்கும்போது அனுபவம் தெரியும். அப்போ தான் அனுபவத்தை தெரிஞ்சுக்க முடியும். அனுபவங்கிறது ஒரு ஆசான். அதான் நம்மளை வந்து எதிர்காலத்தை வந்து நல்வழியாக கூட்டு போகும். மழை பெய்யாமல் மழை வர மாதிரி இருக்குது. சில பேர் குடை எடுத்துகிட்டு போகாமல் போய் மழையில் நினச்சி காய்ச்சல் வந்துடும். ஒரு தடவை அப்படி அவதிப்பட்டாங்கன்னா அடுத்த தடவை குடை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த காய்ச்சல் ஆகிறதுங்கிறது வந்து ஒரு அனுபவம் தான். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே நமக்கு வந்து சில அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் நமக்கு ஒரு ஆசானா மாதிரி எதிர்காலத்தை வந்து வளமாக்கும். அது மாதிரி நீங்கள் ஏற்கனவே அனுபவப்பட்டீங்க, அஷ்டமச்சனியில் நிறைய அனுபவப்பட்டிருக்கீங்க. அந்த அனுபவம் வந்து இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, அடுத்து என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கடகத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் வந்து இப்போதைக்கு வந்து குருசாரத்தில் தான் போகிறாரு. நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 7 8 குடைவன் வந்து 6 9 குடன் சாரத்தில் போகிறதுனால வேலையில் நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தடை தாமதங்கள் எது இருந்தாலும் அதெல்லாம் தகர்த்தெறியப்படும். அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய பணம் வரவுகள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்த பிரச்சனைகள் குளறுபடிகள்லாம் ஓரளவு முடிவுக்கு வரும். எதுலேயும் வந்து ஒரு தீர்க்கமாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. சொத்து தொழில் சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சொத்து சுகம் கிடைக்கிறது நல்ல காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க, பரம்பரை சொத்து கிடைக்குமா சார் அப்படியெல்லாம் கேட்குறாங்க. பரம்பரை சொத்து கிடைக்கிறது கடகராசிக்கு வந்து செவ்வாயும் குருவும் நல்ல நிலைமையில் இருக்கணுங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஜனன ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு செவ்வாயும் குருவும் நல்ல நிலைமையில் இருந்தாலும் பரம்பரை சொத்துக்கள் கிடைக்கும். இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் மலை மலை நடக்கும். அதுபோக வந்து சில பேருக்கு அந்த பரம்பரை சொத்து, தாத்தா பாட்டி சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் சார்ட் அவுட் ஆகும். அதுபோக லக்கண ரீதியாகவும் சில கிரகங்கள் வந்து சில பலன்களை கொடுக்கும். நீங்கள் கடகராசியில் வந்து இப்போ மேச லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா சூரியனும் குருவும் நல்ல நிலைமையில் இருக்கணும். இந்த கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஏன்னா இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த தகவல் நிறைய பேர் கேட்குறாங்க என்கிட்ட. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த விஷயம் வந்து நிறைய மக்கள்கிட்ட இருக்குது. அதாவது வந்து மிடில் கிளாஸ் அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. என்ன சொல்லுவாங்க, மிடில் கிளாஸ் பீப்புளுங்கிறாங்கள, அவங்களுக்கு வந்து இந்த இது இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க வந்து சொத்து பத்தெல்லாம் இன்றைக்கி வாங்க முடியாது. இன்றைக்கி வந்து சென்னையிலலாம் ஒரு கிரவுண்டு கோடிக்கணக்கில் போகுது. மதுரையில் பார்த்தோம்னா ஒரு சென்ட் 10 லட்சம் 15 லட்சம்னு சொல்கிறாங்க ரூரல் ஏரியாவிலே. எதுக்கு சொல்ல வரேன்னா, ரூரல் ஏரியா, அர்பன் ஏரியா, ரூரல்லே கிடைக்குது. ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் ரேட்டில் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த சொத்து பத்து வந்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ ஒருத்தனுக்கு வந்து ஒரு கையில் ஒரு 5 சென்ட் இடம் இருக்குது, ஒரு கிரவுண்டு இடம் இருந்தால் இன்றைக்கி கோடீஸ்வரன். ஏன்னா அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி வாங்கி போட்ட நிலம் இன்றைக்கி நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்ம கோடீஸ்வரன். அந்த நிலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்னா லக்கண ரீதியாக சில கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். மேச லக்கணத்துக்கு சூரியனும் குருவும் நல்ல நிலைமையில் இருக்கணும். ரிஷப லக்கணத்துக்கு புதனும் சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கணும். மிதுன லக்கணத்துக்கு சுக்கிரனும் சனி பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கணும். கடக லக்கணத்துக்கு செவ்வாயும் குரு நல்ல நிலைமையில் இருக்கணும். சிம்ம லக்கணத்துக்கு குரு பகவானும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கணும். கன்னியா லக்கணத்துக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். சுக்கிரனும் சனி பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கணும். துலா லக்கணத்துக்கு வந்து புதனும் சனியும் நல்ல நிலைமையில் இருக்கணும். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து குருவும் சந்திரனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். தனுசு லக்கணத்துக்கு வந்து செவ்வாயும் சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். அதாவது கடகராசியில் நீங்கள் இந்த லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா இந்த கிரகம் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா அந்த சொத்து பத்து பிரச்சனைகள்லாம் சார்ட் அவுட் ஆகி கைக்கு வரும். மகர லக்கணத்துக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில் இருக்கணும். கும்ப லக்கணத்துக்கும் சுக்கிர புதன் தான். மீன லக்கணத்துக்கு வந்து சந்திரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கணும். இதெல்லாம் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. சொத்து பத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஈஸியாக சார்ட் அவுட் ஆகும். ஓகே, இதை ஒரு தகவலாக தான் சொன்னேன் நான். ஏன்னா தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் வந்து பெரிய விஷயம், கடல் சொல்ல சொல்ல வந்துக்கிட்டே இருக்கும். எந்த சப்ஜெக்ட் எடுத்தும் பேசலாம். இன்றைக்கி கடன் சம்மந்தப்பட்டவரும் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் கடன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கிறாங்க. கடன் பிரச்சனைக்கு தீர்வு முதல் கடன் வாங்கக்கூடாது. கடனாலே என்ன, ரெண்டாம் இடம் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். வருமானம் வந்து வீக்காக இருக்குது, 8 12 இடங்கள் வலுவாக இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தங்களுக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் வலுவாக இருந்தால் கடன் அதிகமாக வாங்குவாங்க. சரி, அதுமாதிரி 6ஆம் இடமும் 6 கூடையவனும் வளர்க்கக்கூடாது. லக்கணாதிபதியை காட்டில் 6 கூடையவன் வளர்த்துட்டாருன்னா கடன் வாங்கிடுவாங்க. உங்களுக்கு வந்து லக்கணாதிபதி யார்? சந்திரன். 6 கூடையவன் யார்? குரு. குரு 6 கூடையவனும் வருவார், 9 கூடையவனும் வருவார். ஸோ குரு எப்படி இருந்தாலுமே ஒரு பேலன்ஸ் பண்ணிடுவார். குருவும் கெட்டு சனி பகவான் வளர்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. சனி பகவான் கடனை கொடுக்குற கிரகம் தான். ஆனால் சனி பகவான் வளர்த்தாருன்னா ஆயுள் தீர்க்கம். இப்படி ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை. ஜோதிடத்தில் அதெல்லாம் போய் பார்க்கணும், சரியா? அதனால் கடன் பிரச்சனைக்கும் சில கிரகங்கள் வந்து அமையும். அதுபோல் கடனை தீர்க்கிற கிரகம் வந்து செவ்வாய். செவ்வாயும் சுக்கிரனும் கடனை தீர்ப்பாங்க. அதனால் கடனை திருப்பி அடைக்கணும்னா செவ்வாய்க்கிழமை திருப்பி அடைங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 கொடுத்தீங்கன்னா கடன் பிரச்சனை சீக்கிரம் குறையும். அதுபோல் கடத்துக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அதை சொல்லிட்டு நான் தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நல்லபடியாகும். நினைத்தது போலவே உங்களுக்கு வழக்குகள் சாதகமாக முடியும். சரியா? வம்பு வழக்கு பிரச்சனை இருந்தாலும் சாதகமாக முடியும். 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார் 21ஆம் தேதி. வக்கர செவ்வாய் பயிற்சி ஆகிறது ஒரு வகைக்கு நல்லது தான். அவர் வந்து 5 உங்கள் ராசிக்கு 5 கூடியவர். அவர் வந்து 3ஆம் இடத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். உத்வேகம் இருக்கும், முயற்சி இருக்கும், தொட்டகாரியம் தொடங்கும், ஒரு முன்னேற்றம் இருக்கும், நல்லதை கொடுப்பார். சரியா? உங்களை வந்து ஒரு செம்மைப்படுத்துவார் செவ்வாய். செவ்வாவுடைய சிறப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பலன்களை செவ்வாய் வந்து அடுத்தடுத்து கொடுப்பாரு. செவ்வாய் வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு தான். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து நினைத்ததை உடனே செய்யக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். அவர் சந்திர சாரத்தில் தான் போகிறாரு. உங்கள் ராசிநாதன் சாரத்தில் போகிறது மிகச்சிறப்பு தான். வக்கரமாக இருந்தாலும் அவர் சந்திர சாரத்தில் போகிறது நல்லது தான். உங்கள் உழைப்புக்கேற்ற பலன்கள் கிடைக்கும். குணமும் நல்லபடியாக இருக்கும். சரியா? எப்போ வந்து நீங்கள் மனதாலும் சரி, நினைவாலும் சரி, செயலாலும் சிந்தனையாலும் ஒரு நேராக இருக்கிறீங்களோ அப்போ வந்து உங்களை சுற்றி நல்ல காரியங்கள் நடக்கும். அந்த அமைப்பெல்லாம் இப்போதைக்கு வரும். ஏன்னா மனோகரன் சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. இன்றைக்கி ராசியில் தான் இருக்கிறாரு. பௌர்ணமி முடிஞ்சிருச்சு, பிரதம தான். இருந்தாலும் அடுத்து வந்து அவர் வந்து துலாம் போகிற வரைக்கும் நல்ல நிலைமையில தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு இன்னும் 10 நாட்கள் 24 ஜனவரி வரைக்கும் அவர் வந்து 7 நிலையில தான் இருப்பார். அங்கிட்டு போனால் கூட குரு பார்வைக்கு வருவார். அங்கிட்டு 2 நாள் கூட குரு பார்வைக்கு இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போனாலும் குரு பார்வைக்கு தான் வருவார். ஸோ உங்கள் ராசிக்கு அவர் தேய்பிறை சந்திரனா போனாலுமே அடுத்தடுத்து குரு பார்வைக்கு வரும்போது பேலன்ஸ் ஆவார். இந்த தடவை அமாவாசை கூட, தை அமாவாசை கூட குரு பார்வையில் தான் நடக்கும். சூரியனும் சந்திரனும் குரு பார்வை வர்றதுனால தை அமாவாசை ஒரு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்கு 7ஆம் இடத்துல நடக்கிற தை அமாவாசை மிகச்சிறப்பாக இருக்கும். ரெண்டு சந்திரன் சூரியன் ரெண்டு பேருமே வந்து குரு பார்வைக்கு வருவாங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். ராசிக்கு 2 கூடையவனும் லக்கணாதிபதியும் ராசியாதிபதி வர்றதுனால நல்லா இருக்கும். குடும்பத்தில் குதூகலம் இருக்கும், துட்டக்காரியம் தொடங்கும், இணக்கம் இருக்கும், ரெண்டிகிரேஷன் இருக்கும், கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் இது மாதிரி அமைப்புகள்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அமாவாசைக்கு இன்னொரு 15 நாள் இருக்குது. ஸோ அடுத்த வரைக்கும் இன்னும் 15 நாளுக்கு நல்லா இருக்கும். அதைத்தான் நான் முதல் சொன்னேன், நீங்கள் வந்தால் ராஜாவாக தான் வருவீங்க. அந்த அமைப்பு இப்போ கடகராசிக்கு சிறப்பாக இருக்குது. அது போக வந்து கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால பார்த்த மாத்திரத்தில் உங்களுக்கு எதையும் முடிவு பண்ணிடுவீங்க. சரியா? உன்னை பார்த்தாலே அதை கண்டுபிடிச்சிருவீங்க, இந்த பிரச்சனை வராது. அதான் ரொம்ப முக்கியம், அப்சர்வேஷன் தான் ரொம்ப முக்கியம். அதுபோக தந்தை வழியில் நல்ல சொத்துக்கள் வரும், பிரச்சனைகள் தீரும். மூத்தவர்கள் உங்களுக்கு காட்டில் மூத்தவர்கள், உங்களுக்கு காட்டில் வயதில் மூத்தவர்களோட ஆதரவு இருக்கும்.
வீட்டில் சொந்த பந்தத்தில் அந்த பகையெல்லாம் மறந்து ஓரளவு நட்பு நிலையில் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லபடியாக இருக்கும். ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக இருக்கும். அதுபோல் கணவன் மனைவியோட இணக்கமும் நல்லாயிருக்கும். சரியான நிலையில் இப்போ அஷ்டமச்சனியில் அதான் பெரிய விஷயம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனிபகவான் பார்த்துட்டு இருக்கிறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவி ஒரு பெரிய பிரச்சனை, கடகராசிக்கு சொல்லி முடியாத அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சார்ட் அவுட் ஆயிரும். அனைத்து பிரச்சனையும் தை மாதத்தில் தீர்ந்து போயிடும். புதனும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால எனக்கு நல்லபடியாக இருக்கும். இன்டகிரேஷன் இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும். பூமி, கட்டிடம், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், பிளாட் போட்டு விற்கிறவங்க, புரோக்கர், இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதில் நல்ல லாபமும் இருக்கும். செவ்வாயும் சிறப்பாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். சனி பகவானும் சுப தொடர்பில் இருக்கிறனால, குரு தொடர்பில் இருக்கிறனால விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் நினைப்பீங்க எல்லாம் நல்லா தான் சொல்லிட்டு இருக்க, எங்களுக்கு அப்படி இல்லையப்பா, மாறுதலாக இருக்கே அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை நடக்கும். சரியா? தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து இப்போ மகர லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க, கடகராசியில் ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, சூரிய தசை நடக்கும். சரியா? மகர லக்கணத்துக்கு சூரிய தசை சுட்டு போட்டால் நல்லது செய்யாது. இதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கணும். சரியா? அதாவது கோச்சார பலன் நல்ல நிலைமையில் இருக்கும்போது ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக தசாபுத்தி நல்லா நடக்கணும். இப்போ கடகராசி மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி சூரியன், அவர் தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக நல்லா இருக்காது. சரியா? ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஒரு மாத காலம் நல்லாயிருக்கும். ஏன்னா சூரியனை வந்து தற்சமயம் குரு பார்வையில் இருக்கிறதுனால அவர் தசை நடந்தாலுமே தை மாதம் நல்லாயிருக்கும். பிரச்சனை இருந்தாலுமே பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படி தான் பலன்கள் மாறுபடும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும் நேயர்களே. தசாபுத்தி ரொம்ப முக்கியம். தசா புத்திநாதர்கள் கோச்சார நிலையில் நல்ல நிலைமையில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு சுக்கிர தசை நடக்குன்னா சுக்கிர தசையில் சனி புத்தி இப்போ சிறப்பை தரும். சரியா? தூரதசை அமைப்பில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல சனியும் சுக்கிரனும் சுபத்துவமாக இருக்கிறாங்க. சுக்கிர தசை சனி புத்தி நடக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்கும். அது குறிப்பாக ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி தசை சுக்கிர புத்தி நல்ல பலன்களை கொடுக்கும். அப்படி தான் பலன்களை போகிற நேயர்களே. இதுக்கு நான் வேணால் தனியாக வீடியோ போடுறேன். தசாபுத்திக்கும் லக்கண ரீதியாக தசாபுத்தி பலன்கள் எப்படி கடகராசி கோயின்சைட் ஆகும்னு. ஏன்னா ஜோதிடத்தை வந்து ஒரு வழி பாதை கிடையாது, இங்கே பல வழி பாதை இருக்குது. ஜோதிடம் வந்து பொதுவாகவே ஒரு ஜங்ஷன் தான், கன்ஜங்ஷன் தான், காம்பினேஷன் அண்டு கன்ஜங்ஷன். இது ஒரு சந்திப்பு தான். ஜோதிடம்ங்கிறதே ஒரு சந்திப்பு தான். ஜோதிடம்னு என்ற என்ன? ஜோதி இருக்கிற இடம். 27 நட்சத்திரங்களை வகைப்படுத்துறது தான் ஜோதிடம். அதுபோக வந்து ஈர்ப்பு, அட்ராக்ஷன் அண்டு ரிஃப்ளெக்ஷன், ஒளி, கிரகங்களுடைய ஒளி, அடுத்து வந்து கிரகங்களுடைய தூரம். சரியா? இதுதான் டிஸ்டன்ஸ் தான். அதை தான் ஈர்ப்புங்கிறோம். அந்த ஈர்ப்புங்கிறத வந்து தூரத்தை பொறுத்து ஈர்த்துக்கிறோம். நெருப்பு, இரும்பும் காந்தமும் கிட்ட வந்து ஒட்டிக்கிறோம், தூரமாக போனால் விலகிக்கிறோம். இது மாதிரி தான் கான்செப்ட்டு. ரைட்டு. நான் உங்களுக்கு அடுத்த தசா புத்தியெல்லாம் போடுறேன். ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சூரிய தசையிலேருந்து போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு 30 வயசு வந்துடும். சரியா? சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசையை போடுறேன். ராகு தசை கொஞ்சம் வயதானவர்கள் நடக்கும். இருந்தாலும் நிறைய பேர் ராகு தசையை கேட்குறாங்க. புனர்பூச நட்சத்திரத்துக்கு ராகு தசை வராது. பூச நட்சத்திரத்துக்கு வயசான காலத்தில் தான் வரும். ஆனால் ஆயிலிய நட்சத்திரத்துக்கு வரும். ஒரு நண்பர் கூட போட்டிருந்தார், ராகு தசை எனக்கு நடக்கு சார் அப்படின்னு போட்டிருந்தாரு. கடகராசியில் பழைய வீடியோவில் போடுறேன் நான். கண்டிப்பாக நிறைய கடகராசிக்கு தகவல் சொல்லணும்னு நினைக்கிறேன். நேரங்கள் அமைய மாட்டேங்குது. இப்போ கூட இன்றைக்கி தை மாதம், இந்த நைட்டில் தான் பேசிகிட்டு இருக்கேன். 10:23 இப்போ தான் வீடியோ பேசிகிட்டு இருக்கிறேன். நான் பகலில் கொஞ்சம் வேலையாக போயிடுச்சு. சரி, நாளைக்கும் கொஞ்சம் வேலையாக போகணும், மாட்டுப்பொங்கல் வெளியே போகணும், ஜல்லிக்கட்டு அதெல்லாம் இருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் முடிஞ்ச அளவு பேசிட்டோம்னா அவங்க இது பண்ணிடுவாங்க, அப்லோடு பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பார்க்கணும், நேயர்களுக்கு சில தகவலையும் சொல்லணும். நல்ல நேரம் இருக்கும்போது தகவல்களை வந்து அப்பப்போ சொல்லணும். நேரம் ரொம்ப முக்கியம். ஜோதிடருக்கும் நேரம் முக்கியம். நேரம் தவறாமை. ஜோதிடமே காலத்தை நிர்ணயம் பண்ணுறது தானே. நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை சொல்கிறது தான். ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நேயர்களே. இப்போ வந்து வம்பு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தொட்டக்காரியம் தொடங்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். 5 குடைவன் வந்து 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஆளால் தைரியம் வீரியமாக இருப்பீங்க. தொட்டக்காரியம் தொடங்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக நினைத்த காரியத்தை உடனே செய்வீங்க. சரியா? அதுபோக குணம் நல்லா இருக்கும். தர்ம குணம், ஈகை இருக்கும், கருணை இருக்கும். அதனால் வந்து தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. உழைப்பை கட்ட பலன்கள் கிடைக்கும். கிரக சஞ்சாரங்கள் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தந்தையின் மூலம் பிரச்சனைகள் தீரும். தந்தை வழி ஒரு முறை நல்லா இருக்கும். அது ஏற்கனவே சொல்லிட்டேன் நாள். சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அரசாங்க விஷயம் தொடர்பு நல்லா தான் இருக்கும். புதனும் நல்ல பலன்களை தான் இப்போதைக்கு கொடுக்குறாரு. 7ஆம் இடத்துல இருந்து ரொம்ப நாள் இருந்து வந்த வயிற்று பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, டைஜஷன் ப்ராப்ளம்லாம் சரியாக போயிடும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருந்தவங்களுக்கு ஓரளவு ரெக்கவரி இருக்கும். மருந்து மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கோங்க. புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா நேர்களே? நண்பர்களால் ஒரு ஏற்றம் இருக்கும், வருமானமும் இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் நல்லா ஒரு தாராளமாக இருங்க. அதுபோக சனி பகவான் 2ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. பணப்பிரச்சனை இருந்தாலுமே சமாளிச்சிருவீங்க. சரியா? ஏன்னா அவர் குருசாரத்தில் போகிறாரு. கடன் வாங்கி குடும்பத்தை நடத்துகிறவங்களும் சமாளிச்சிருவீங்க. கடனை திருப்பி அடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு சோர்ஸ் கிடைக்கும். 9ஆம் இடத்துல ராகு வந்து சுக்கிரன் கூட சேர்றது நல்ல அமைப்பு தான். உங்களுக்கு வந்து 28/1/2025க்கு மேலே மிகச்சிறப்பாக இருக்கும். 9ஆம் இடம் வளர்த்து விடும். 11ஆம் இடத்துல குரு வந்து சந்திரஞ்சாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். அவரும் 3ஆம் இடத்துல பார்க்கறதுனால காரியம் அனைத்தும் நடக்கும். எப்போ 3ஆம் இடம் வலுப்படுதோ குரு பார்வைக்கு செவ்வாய் பார்வைக்கு வர்றதுனால மிகச்சிறப்பாக இருக்கும். 3ஆம் இடம் வலுப்படுறதுனால என்ன, 3ஆம் இடத்துல வேறு கேது இருக்கிறாரு, காரிய அனுகூலம் இருக்கும். கேதும் சூரியன் சாரம் தான் போகிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேது வீடு கொடுத்தோனும் குரு பார்வையில் இருக்கிறதுனால இப்படி காம்பினேஷன் எல்லாமே சுபகரங்களோட காம்பினேஷன் வர்றதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது நேர்களே. அது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் மறைமுகமாக யோகமாகுது. சரியா? ஏன்னா 7ஆம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்குது, சுபகிரகங்கள் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் போய் உட்கார்றாரு. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு வந்து 4, 11 குடையவர், சுகஸ்தானாபதி லாபஸ்தானாபதி. அவர் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. இதில் இவ்வளோ தூரம் சொன்னதில் இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. தாய்க்கும் மூத்த சகோதரிக்கும் சில பிரச்சனைகள் வரும், அதை கவனமாக இருங்க. குடும்பத்தில் உங்கள் தாயார் விஷயத்திலும் சரி, மூத்த சகோதரி அக்கா அவங்க விஷயத்திலும் சில பிரச்சனைகள் வரலாம். அவங்களுக்கு தேகாரோக்கிய பிரச்சனை வரலாம். உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே 100க்கு 100 மார்க் எடுக்கவே முடியாது. எக்ஸாமில் வேணால் எடுக்கலாம், ஆனால் ஜோதிடத்தில் 100க்கு 100 சொல்லவே முடியாது. Average, above average, below average இப்படி தான் இருக்கும். இப்போ கடகராசிக்கு பார்த்தோம்னா கொஞ்சம் எபோ ஆவரேஜாக இருக்குது, அவ்வளோதான் பலன்கள். சரியா? இப்படி தான் பலன்கள் சொல்ல முடியும். இப்போதைக்கு எபோ ஆவரேஜாக இருக்கிறதுனால நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க.
சிறப்பாகவே இருக்கிறது. சரியா நேர்களே? தாயார் விஷயத்துலையும் மூத்த சகோதரி அக்கா விஷயத்துலையும் கவனமாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஓகே ரைட் நேர்களே, நல்லா தான் இருக்குது. குருவும் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. சந்திரசாரத்தில் வாங்க பார்க்கறதுனால ஆள் நல்லா இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ப்ரில்லியண்ட்டாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா தான் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க. போய் அங்கே போய் சுக்கிரனை கும்பிடுங்க. சுக்கிர ஸ்தலம். ஏன்னா சுக்கிரன் தான் உங்களுக்கு இப்போதைக்கு டிஸ்டர்ப் ஆகிறாரு. கரெக்டாக வருது பார்த்தீங்களா? சுக்கிரனுக்கு உரிய ஸ்தலம் ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க. நல்லா கஞ்சனூர் போங்க டெல்டா மாவட்டத்தில். இல்லைன்னா இந்த பக்கம் சவுத்தில் இருக்கிறவங்க, நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்னேன், அது திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சேர்ந்தமங்கலம் போங்க. அது வந்து நவ கைலாசம், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறவங்க, சவுத்தில் இருக்கிறவங்க. இல்லைன்னா தென் திருப்போரை, நவ திருப்பதி, அங்கேயும் போகலாம். 4 இடம் சொல்லியிருக்கிறேன். ஸ்ரீரங்கம், கஞ்சனூர், தென் திருப்போரை, சேர்ந்தமங்கலம். ஓகே நேயர்களே, அங்கே போய் சுக்கிர வழிபாடு பண்ணுங்கள். இல்லை சார் என்னால் போக முடியலன்னா பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் தாயாரை கும்பிடுங்க. தாயாருக்கு செந்தாமரை பூ வாங்கி கொடுத்து கும்பிடுங்க. நிறைய பேர் வந்து தாயாருக்கு துளசியை கொடுப்பாங்க. தாயாருக்கு துளசி கொடுக்கக்கூடாது, செந்தாமரை தான் கொடுக்கணும். இல்லைன்னா பூ கொடுக்கலாம், மல்லிகைப்பூ முல்லைப்பூ கொடுக்கலாம். பெருமாளுக்கு தான் துளசி. சரியா? பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் துளசி கொடுக்கலாம். ஸ்ரீராம் ராமர் கோயிலுக்கு போனாலும் துளசி கொடுக்கலாம். ஆனால் தாயாருக்கு வந்து ஆண்டாள், இப்போ ஆண்டாள் கோயிலுக்கு போனோம்னா சில கோயில் ஆண்டாளுக்கு வந்து துளசி மாலை போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பொதுவாக வந்து பெருமாளுக்கு தான் துளசி மாலை. தாயாருக்கு வந்து பூ தான் போடணும், செந்தாமரை பூ தான் வாங்கிட்டு போகணும். செந்தாமரை பூ உகந்தது. தாயாருக்கு கொண்டு போய் கொடுங்க. வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 பெருமாளை கும்பிடுங்க. இல்லைன்னா வீட்டில் என்னாச்சும் மகாலட்சுமி படத்தை வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணுங்கள். சரியா? குங்கும அர்ச்சனை இல்லைன்னா கல்கண்டை வச்சு நைவேத்தியம் பண்ணி அம்பாளை தாயாரை கும்பிடுங்க. நல்ல விதமாக இருக்கும். அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். நல்லா இருக்குங்க. சரியா? கடகராசிக்கு ஒரு பெரிய சிக்கல் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வரீங்க. அதிர்ஷ்டம் கைகூடுது, நல்லா இருக்கும். ஆமாம் சார் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறவங்க வீடியோவில் போடுங்க, கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஜீவசாதம் செக் பண்ணுறோம், அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். பிரச்சனை இல்லாத மனுஷன் கிடையாது, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பிரச்சனைக்கு தீர்வுன்னு என்னென்னு பார்த்து சொல்லிடலாம். கமெண்ட் பாக்ஸ்லேயும் கேள்விகள் நிறைய கேட்குறாங்க, நானும் ரேண்டமாக பார்த்து சொல்கிறேன். வாழ்த்துக்கள் நேர்களே. தை மாதம் தை 1ஆம் தேதி இன்றைக்கி வந்து கடகராசிக்கு தான் போட்டிருக்கிற வீடியோ. நல்லதே நடக்கட்டும், தை பிறந்தால் வழி பிறக்கும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாருக்கும் நல்வழி பிறக்கட்டும், இன்னல் தீரட்டும், இன்பம் கூடட்டும், ஏற்றம் கூடட்டும், இனியதான வாழ்க்கை அமையட்டும். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.